மாற்றுத்திறனாளிகள் கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் வாழ்வதை உறுதி செய்வோம் என anbumani ramadoss தெரிவித்துள்ளார். பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் உலக மாற்றுத்திறனாளிகள் நாள் இன்று கடைபிடிக்கப்படுவதை சுட்டிக்காட்டியுள்ளார். மாற்றுத்திறன் கொண்ட அனைவருக்கும் இந்த நாளில் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர்களின் வாழ்வு வளம் பெற வேண்டும் என்று விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவ வேண்டிய தி.மு.க அரசு அவர்களுக்கு துரோகம் இழைக்கிறது. தமிழ்நாடு அரசு துறைகளில் தற்காலிக அடிப்படையிலும் ஒப்பந்த அடிப்படையிலும் 2 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் மாற்றுத்திறன் பணியாளர்களுக்கு பணி நிலைப்பு வழங்குவதற்கான வாய்ப்புகளையும் அவர்களுக்காக சிறப்பு ஆள் தேர்வு முகாம் நடத்துவதற்கான வசதியையும் ஒற்றை அரசாணையின் மூலம் தி.மு.க அரசு பறித்திருக்கிறது. இந்த நிலையை தி.மு.க அரசு மாற்ற வேண்டும். காப்பீடு மூலம் கேலிபர் வழங்க வேண்டும். தொழுநோயிலிருந்து குணமடைந்தவர்களுக்கு மருத்துவ உதவி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். இதை சாத்தியமாக்குவதுடன் மாற்றுத்திறனாளிகள் கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் வாழ்வதை உறுதி செய்ய இந்த நாளில் சபதமேற்க வேண்டும் என அன்புமணி கேட்டுக்கொண்டுள்ளார்.